பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோசுவா புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தை ஆறு. நூனின் மகனாகிய யோசுவா குருக்களை அழைத்து அவர்களிடம், உடன்படிக்கை பேழையை தூக்கிக் கொள்ளுங்கள். ஏழு குருக்களும் ஏழு எக்காளங்களை ஆண்டவரது பேழைக்கு முன் ஏந்தி கொண்டு போகட்டும் என்று உரைத்துவிட்டு மக்களை நோக்கி, முன்னால் போங்கள், நகரை சுற்றி வாருங்கள், போர் வீரர்கள் ஆண்டவரது பேழைக்கு முன் செல்லட்டும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே அனைவரும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஆரவாரத்தோடும் அதிகாலையிலே நற்கருணை நாதரை முகமுகமாக பார்க்கின்றீர்கள். உண்மையிலே நற்கருணை நாதர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் அவர்தான் நமக்கு தகப்பனாக இருக்கின்றார். அவர் தன்னுடைய உடலை, தன்னுடைய விருப்பத்தை நமக்கு நினைவாக விட்டு சென்றார். எனவே ஒவ்வொரு நாளும் நற்கருணையிலே இயேசுவை பார்க்கக்கூடிய பிள்ளைகளாகவும் அதே நற்கருணை நாதரை உள்ளத்தில் சுமக்கக்கூடியவர்களாகவும் நாம் மாறும் பொழுது உண்மையிலே நாம் பலப்படுவோம். நம்முடைய பலவீனங்கள் மாறும். ஆண்டவருடைய வல்லமை நம்மோடு கூட தங்கி இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே இந்த உலகத்திலே நாம் பார்க்கின்றோம், அநேக இடங்களிலே ஆராதனை நடக்கின்றன, துதிக்கிறவர்கள் இருக்கின்றார்கள், பாடல் பாடி ஆண்டவரை ஆராதிக்கிறவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை நாம் பார்த்திருக்கின்றோம். அதை பார்த்த உடனே சில இடங்களிலே நாம் அந்த வார்த்தைகளை கேட்டு அவர்கள் துதிக்கும் பொழுது, அவற்றை கேட்கும் பொழுது நமக்குள்ளே ஒரு ஆரவாரம் வருகின்றது. அந்த ஆரவாரம் வந்த பொழுது நாமும் அவர்களோடு சேர்ந்து நாம் துதிக்கின்றோம். நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, என்னுடைய உள்ளத்தில் எழும்பிய ஒரு கேள்வி, துதிக்கிறவர்கள் உண்மையிலே கடவுளில் நிலைத்து இருக்கிறார்களா, கடவுளில் உறுதியாக இருக்கிறார்களா என்பதை நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பெரிய பெரிய ஊழியக்காரர்களை நீங்கள் பார்த்திருக்கலாம், பெரிய பெரிய நற்செய்தி பணியாளர்களை பார்த்திருக்கலாம், பெரிய பெரிய குருக்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். அவர்களுடைய செயல்முறை, அவர்களுடைய நடத்தை, அவர்களுடைய பேச்சு, அவர்களிடம் உண்மையிலே கடவுளுடைய ஆவி இருந்து செயல்படுகிறதா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஒரு மனிதனுக்குள் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இருக்கும் பொழுது, ஒரு மனிதனுக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருந்து செயலாற்றக்கூடிய வேளையிலே அவருடைய குணங்களில் பரிசுத்த ஆவியின் கனி இருக்கும். பரிசுத்த ஆவியின் கனி ஒன்பது இருக்கின்றன. அந்த ஒன்பது கனிகளில் உள்ள குணங்களும் ஒரு மனிதனிடம் இருக்கும்.
அப்படிப்பட்டவன் தான் ஆண்டவரை நோக்கி துதிக்கும் பொழுது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் பொழுது, ஆண்டவருக்கு ஜெபத்தை காணிக்கையாக கொடுக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் அவனோடு கூட இருந்து செயலாற்ற முடியும். பாருங்கள், ஒரு நிகழ்ச்சியை நான் வாசித்தேன். யோசுவா புத்தகம் ஆறாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே யோசுவாவினுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். அவர்கள் எரி எரிகோ என்கின்ற ஒரு சுவருக்கு முன்பாக, அந்த நரக அந்த நகரத்திற்கு முன்பாக இருக்கிறார்கள். அவர்கள் முதலில் எதிர்கொண்ட பட்டணம், யோசுவா தலைமை ஏற்ற பிறகு அவர்கள் எதிர்கொண்ட பட்டணம் அந்த எரிகோ. அப்பொழுது அந்த எரிகோவை சுற்றில் மதில்கள் இருக்கின்றன. அந்த மதில்கள் எல்லாம் பெரிய பெரிய சுவர்களால் ஆனவை. அந்த மதில்களின் மீது ஒரு மாட்டு வண்டி போகலாமாம், ஒரு குதிரை வண்டி ஓடலாம், அந்த அளவுக்கு பெரிய ஒரு மதிலாக இருந்தது. இவர்களால் உடைத்து அங்கே போய் அதை வெற்றி கொள்ள முடியாது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. செல்கின்ற இடங்களிலெல்லாம் யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அந்த இடத்தை முழுவதும் வெற்றி கொண்டு அதை தன்வயப்படுத்தி சொந்தமாக்கி கொண்டு செல்வார்கள் என்பதை ஆண்டவர் வார்த்தையாக கொடுத்திருந்தார். அதே போல் ஆண்டவர் செயலாற்றி கொண்டு இருந்தார். எப்பொழுதெல்லாம் அவர்கள் வீரர்கள் பலவீனமாக இருந்தார்களோ அந்த நேரத்திலெல்லாம் ஆண்டவருடைய வல்லமை இறங்கியது. எதனால் பலவீனம் ஆனார்கள் என்பதை ஆண்டவர் அழகாக வெளிப்படுத்தினார். பாவத்தின் நிமித்தம்தான் அவர்கள் பலவீனமாக இருந்தார்கள். அந்த நேரத்திலெல்லாம் அவர்கள் தோல்வியை சந்தித்தார்கள். ஆண்டவர் கூட இருக்கும் பொழுது சென்ற இடங்களிலெல்லாம் அவர்கள் வெற்றியை பெற்றார்கள். பாருங்கள், நூனின் மகனாகிய யோசுவா அங்கே சொல்லுகின்றார், அந்த உடன்படிக்கை பேழையை சுமந்து செல்ல வேண்டும். ஏழு குருக்களும் ஏழு எக்காங் எக்காலங்களை ஆண்டவருடைய உடன்படிக்கைக்கு முன்பாக சென்றும் ஆண்டவரை துதித்து ஆராதித்து செல்ல வேண்டும். ஆண்டவர் வேறு எந்த ஒரு கட்டளையும் கொடுக்கவில்லை. நீங்கள் குதிரையில் போக வேண்டும், ஈட்டிகளையும் வாள்களையும் எடுத்து போய் அந்த சுவரை உடைக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆண்டவர் அழகாக சொன்னார், ஏழு எக்காலங்கள் முழங்க ஏழு நாட்கள் நீங்கள் சுற்றி வர வேண்டும். ஏழாவது நாளிலே நீங்கள் இந்த நகரத்தை கைப்பற்றுவீர்கள், நான் உன்னுடைய கரத்தில் ஒப்புக் கொடுப்பேன் என்று ஆண்டவர் யோசுவாவுக்கு வாக்கு கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, அவர்கள் துதித்து ஆராதிக்கும் பொழுது வான தூதர்கள் உட்புறமாக இருந்து அந்த சுவரை இடித்து இஸ்ரவேல் மக்களை அந்த நகரத்திற்குள் கடந்து சென்று அங்கு இருந்தவர்களை கொன்று குவித்து அனைத்தையும் சொந்தமாக்கி கொண்டார்கள். இதுதான் உண்மையான வழிபாடு. எங்கு ஆண்டவர் இருக்கின்றாரோ அதற்கு முன்பாக எப்படிப்பட்ட ஒரு தடை இருந்தாலும் அவை அனைத்தையும் அவர் உடைத்து போடுவார். நீங்கள் துதிக்கும் பொழுதும் தடைகள் உடையும். ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்களில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது? சினிமா பாடல்களை அப்படியே அந்த மியூசிக்கை சேர்த்து சில இறை வார்த்தைகளை வைத்துக் கொண்டு துதித்து நடனமாடிக்கொண்டு ஒரு ஒரு பெரிய ஒரு அசிங்கமான செயல்களை மேடையில் செய்து கொண்டு இருக்கக்கூடிய பாஸ்டர்மார்கள் உண்டு. துதித்தால் தடைகள் மாறிவிடும் என்று. அன்பார்ந்தவர்களே, துதித்தால் தடைகள் மாறும். அது ஆண்டவருடைய வார்த்தையின்படி, ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து, ஆண்டவர் கொடுத்த அந்த பத்து கட்டளையும் கடைபிடித்து அவருடைய செயல்பாடு எல்லாம் பரிசுத்தமாய் இருந்தால் உண்மையிலே ஆண்டவர் அவருடைய குரலை கேட்பார். ஆண்டவர் அவர்களோடு இருந்து செயலாற்றுவார். அவர்கள் வெற்றி பெறுவார்கள். யோசுவாவு கரங்கத்திலே எரிகோ நகரை கொடுத்தது போல் ஆண்டவர் எதிரிகளை ஒவ்வொரு குருக்கள் கையிலும் பாஸ்டருடைய கையிலும் கொடுப்பார். ஆனால் இப்போ நடப்பது என்ன? தன்னுடைய பெருமைக்காக, எனக்கு பாட தெரியும், எனக்கு நல்ல மியூசிக் போட தெரியும், எனவே அதை கொண்டு என்னுடைய பெருமைக்காக நான் செயலாற்றுவேன் என்று சொல்லி அநேக பேர் செயலாற்றி கொண்டு இருக்கிறபடியினால், துதிக்கிறபடியினால் அவருடைய செயல்களின் நிமித்தம் கடவுளில் நிலைத்திருக்க முடியவில்லை. கடவுளுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போய் விடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் அனுப்பிய தீய ஆவி சவுலின் மீது இறங்கிய போதெல்லாம் தாவீது யாழ் எடுத்து மீட்டுவார். தீய ஆவியும் அவரை விட்டு அகலும், சவுலும் ஆறுதல் அடைந்து நலமடைவார். ஆண்டவருடைய வல்லமை சவுலை விட்டு போய்விட்டது. அவருடைய அந்த அபிஷேகமும் கடந்து போய்விட்டது. அரசுரிமை பறிக்கப்பட்டு ஆகிவிட்டது. ஆனால் தன்னுடைய சொந்த முயற்சியிலே அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். அந்த சொந்த முயற்சியிலே அவருக்குள் சாத்தான் கடந்து வருகின்றான். அப்பொழுது தாவீது பாடக்கூடிய ஒரு நபர், இசை கருவிகளை மீட்டக்கூடிய வல்லமை படைத்தவர். அவர் அவருக்கு முன்பாக வந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லி சொல்லி துதிக்கக்கூடிய வேளையிலே அந்த தீ ஆவி அந்த இடத்தை விட்டு கடந்து செல்லுமாம். எப்பொழுதெல்லாம் துதிக்கதை நிப்பாட்டுவாரோ அந்த நேரத்தெல்லாம் சாத்தானுடைய வல்லமை கடந்து அவனோடு சவுல் அரசனோடு இருக்குமாம். இதே போல்தான் இந்த நாட்களிலே அநேக பாஸ்டர்மார்களும் நற்செய்தி பணியாளர்களும் குருக்களும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனிடம் பரிசுத்தம் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவருடைய ஆவி அங்கே தங்கும். இல்லை என்றால் ஒரு மனிதன் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவன் உலகத்திற்கு பின்பாக சென்று உலகத்தில் இணைந்திருந்து சாத்தானுடைய கரத்தில் வழி கைகோர்த்து நடந்து கொண்டு இருக்கும் பொழுது எப்படி பரிசுத்த ஆவியானவர் அவனோடு இருந்து செயலாற்ற முடியும்? எனவே தான் அந்த துதியின் வல்லமையை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாக துதிக்கிறவர்களை அறிந்து புரிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானுடைய பலன் வேண்டும். இல்லை என்றால் கடவுளில் நீங்களும் நிலைத்திருக்க முடியாது. உங்களையும் எளிதாக சாத்தான் தன்வயப்படுத்திக் கொள்வான். எனவே தான் திருச்சபையில் இருந்து பிரிந்து போன அநேக பேர் துதித்தால் மட்டும் போதும், நடனம் ஆடினால் தாவீதை போல் நடனமாட வேண்டும் என்று சொல்லி அங்கும் இங்கும் நடனமாடிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக, நற்கருணை நாதருக்கு முன்பாக இருந்து ஜெபித்தவர்கள், ஜெபமாலை சொன்னவர்கள் தான் புனிதர்களாக இருக்கிறார்கள். ஐந்து காயம் வரங்கள் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். திருச்சபை விட்டு பிரிந்து சென்ற யாருக்கும் எவனுக்கும் எவளுக்குமே ஆண்டவர் இப்படி ஒரு அற்புதங்களை செய்தது இல்லை. அவர்களால் பரிசுத்தத்தில் நிலைக்க முடி இருக்க முடியாது. எனவே ஒவ்வொரு நாளும் அந்த பரிசுத்தம் நமக்கு வேண்டும் என்று சொல்லி நற்கருணை நாதரிடம் நாம் ஜெபிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, எனவே துதிக்கிறவர்களை அடையாளம் கண்டும் உண்மையிலே பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை அவர்களிடம் இருந்து செயலாற்றுகிறார்களா என்பதை புரிந்து கொண்டு அவர்களோடு இணைந்து நீங்கள் துதியுங்கள், ஆண்டவரை ஆராதியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கட்டுகள் மாறும், தடைகள் மாறும். துதிக்கக்கூடியவர்கள் சாத்தானுடைய கைகூலியாக இருந்தார்கள் என்றால், ஆண்டவருடைய ஆண்டவரில் நிலைத்தில்லாமல் இருக்கிறார்கள் என்றால், பரிசுத்தாவின் வல்லமையில் நிரப்பப்படாமல் இருக்கிறார்கள் என்றால் அவர்களோடு கைகோர்த்து போய்விடாதீர்கள். நீங்களும் சாபத்திற்குள்ளாகுவீர்கள். சாத்தான் தன்வயப்படுத்திக் கொள்வான். எனவே சில நேரங்களிலே அறியாமல் புரியாமல் நீங்கள் இருந்திருக்கலாம். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஞானத்தை பயன்படுத்தி இப்பொழுது அவரிடம் நாம் ஜெபித்து செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு உண்மையிலே துதிக்கக்கூடிய அந்த வல்லமையை, தாவீதை போல ஆராதிக்கக்கூடிய வல்லமையை கேட்டு நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். மகனே, மகளே, நீ கவலைப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்து யோசுவாவோடு கூட இருந்ததை போல் எங்களோடு கூட இருக்க நற்கருணை நாதராய் கடந்து வந்திருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, அநேக முறை துதிக்கிறவர்கள் ஆராதிக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியாதபடி அவர்களோடு சேர்ந்து அவர்களோடு இணைந்து நாங்கள் துதித்தது உண்டு. அதன் மூலம் சாத்தானுடைய கரத்தில் விழுந்த நாட்கள் உண்டு. இந்த நேரத்திலே நாங்கள் மனம் திருந்தி மனம் வருந்தி உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. உமது பரிசுத்த வல்லமை எங்களோடு கடந்து வருவதாக. தூய ஆவியானுடைய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, பரிசுத்த ஆவியில் நிரம்பி துதிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய தடைகள் மாறட்டும். யார் யாரெல்லாம் ஆண்டவரை சவுலை போல் இருக்கிறார்களோ, எல்லா வரங்களையும் இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அப்படிப்பட்டவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதியும். அவர்களை நீர் தேர்ந்தெடுத்திருக்கின்றீர். அவர்களை கைவிட்டு விடாதபடி தாங்கிக் கொண்டு மனமாற்றத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலெல்லாம் துதிக்கக்கூடிய சபைகளெல்லாம் ஒரு மேடை நாடகமாக இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஒரு படத்தை போல், ஒரு நாடகத்தை போல் இருப்பதாக பார்க்க முடிகின்றது. ஏமாற்றி மக்களை வஞ்சித்து இருக்கக்கூடிய அந்த துதிக்கக்கூடிய ஆவியை இயேசுவின் நாமத்தினால் இந்த நேரத்திலே கடிந்து கொள்கிறேன் சுவாமி. உமது பரிசுத்த வல்லமை கடந்து வருவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உமது விருப்பமும் திருவுளமும் நிறைவேற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.